அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெகு காலமாகவே நீங்க கேட்டுட்டு இருந்த ஒரு அற்புதமான பதிவு தான் நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். எந்த மாதிரிப்பட்ட பதிவு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். வியாபாரம் வந்து சரியா இல்லாம நிறைய நபர்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏகப்பட்ட நபர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனையில கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்ப அந்த மாதிரி பிரச்சனை என்னன்னா, வியாபாரம் நடந்துகிட்டு இருந்த இடத்துல திடீர்ந்தால வியாபாரம் இல்லை, நல்ல தொழில் நடந்துட்டு இருந்து திடீர்ந்தால தொழில் சுத்தமா இல்லை, இப்படி வந்து பற்பல பிரச்சனைகள்ல வந்து நிறைய நபர்கள் ஏன்னா தொழிலே விட்டுட்டு ஓடிடுறாங்க. ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. சில காலங்கள்லேயே பல பிரச்சனைகளை சந்திச்சு அந்த இடத்த விட்டு ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகுது. கடை திறக்கும் போதெல்லாம் ரொம்ப அற்புதமான வியாபாரமா இருக்கு, நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா நாளடைவுல பாத்தீங்கன்னா தொழில் அப்படியே நலிவடைஞ்சி ஒரு வியாபாரம் கூட இல்லாம கஷ்டப்பட்டு அந்த தொழிலை விட்டுக்கிட்டே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்ப இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எதனால வருது? அப்ப தொழில் செய்யக்கூடிய இடத்துல நம்ம வந்து எந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி கண் திருஷ்டியா இருக்கலாம். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துல இதே ஒரு வியாபாரம் செய்துட்டு இருக்க நபரால ஒரு வேண்டாத்த வேலையா கூட இருக்கலாம். அதை நம்ம வந்து எப்படி எளிய முறையில நம்ம வந்து சரி பண்ணி நம்மளுடைய தொழிலை மேம்படுத்தி கொண்டு போவது. ஏன்னா தொழில் இல்லைன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஏன்னா அவ்வளவுக்கு கஷ்டப்பட்டு எத்தனையோ இன்னல்களுக்கு நடுவில் ஒரு தொழில் வந்து நடத்துறது வந்து பெரிய விஷயம். ஏன்னா அந்த தொழில் நடத்தக்கூடிய இடத்த சரி செய்து அதில் வந்து வாடிக்கையாளர்களை கரெக்டாக வர வைக்கிறதே பெரிய விஷயம். அந்த நிலைமையில திடீர்னால நமக்கு தொழில் சுத்தமாக இல்லாமல் நம்ம இடத்த விட்டே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துன்னா அதோடு அந்த வாழ்க்கையை வந்து சீரழியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிரும். அப்போ அதுல இருந்து நம்ம எப்படியாவது நம்ம தப்பித்து என்ன செய்யணும், அடுத்த ஒரு காரியத்தை பண்ணணும். இதுக்கு இப்போ உள்ள கண்டிஷனுக்கு நீங்கள் கண்டது கடிச்சதெல்லாம் போய் வாங்கிட்டு கிடந்தீங்கன்னா ஏகப்பட்ட பைசா போயிடும். நான் அதற்கு ஒரு சிம்பிளான எளிய முறை சொல்லித்தாரேன். அந்த எளிய முறையை பயன்படுத்துங்க தொழில் இல்லாத நபர்கள், சரிங்களா? சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமாவாசை நாள் அன்னைக்கு எடுத்துடுங்க. இந்த அமாவாசை நாளில் ஒரு நல்ல ஒரு பெரிய அண்டான்னா ஒரு பெரிய பக்கெட்டு கிடங்கா வச்சுடுங்க. அண்டான்னா பெரிய இதாட்டு எடுத்துடக்கூடாது. அப்போ வந்து ஒரு சின்ன பக்கெட்டு கிடங்கா ஒன்று எடுத்துடுங்க. அந்த பக்கெட்டில் ஒரு டப்பா மஞ்சள் பொடி, ஒரு டப்பான்னு இல்லை, ஒரு கைப்பிடி மஞ்சள் பொடி போடுங்களா. மஞ்சள் பொடி ஒரு 5 எலுமிச்சம்பழம், 5 எலுமிச்சம்பழத்தை வெட்டி அதனுடைய சாறை அந்த பக்கெட்டில் விடுங்க. சரிங்களா? விட்டுக்கிட்டு ஒரு கை நிறைய கல் உப்பு எடுத்துடுங்க. போட்டு ஃபுல்லாக கலக்குங்க. கலக்கி அமாவாசை காலையில் நீங்கள் வந்து ஷாப் ஓப்பன் ஆக்கும்போது வியாபார ஸ்தலத்தை நீங்கள் வந்து தொடங்குவதற்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யுங்க, வியாபார ஸ்தலத்தில் ஃபுல்லாக ஊற்றுங்க. தொளிக்கண்டாம், ஊற்றுங்க. ஏன்னா ஒரு பக்கெட் நிறைய கலக்கிருக்கோம்ல, ஊற்றி விடுங்க. வீட்டு அந்த ஃப்ரண்டில் உள்ள எல்லா நடை எல்லா ஏரியாலுமே நீங்கள் ஊற்றி விடுங்க. இப்போ ஊற்றி விடும்போது என்ன ஆகும்னா, எதிரி ஏதாவது ஒரு வேண்டாத்த வேலை பார்த்து உங்கள் ஷாப்பை வந்து முடக்கம், அது வந்து ஒரு முடக்கம் தான். அப்படி முடக்கி வச்சுருந்தா இந்த மஞ்சள் நீர், உப்பு அண்ட் வந்து நம்ம என்ன செய்கிறோம், எலுமிச்சம்பழம், இந்த ராஜக்கனியினுடைய சாறை பிழிந்து விடும் பொழுது அதனுடைய தன்மைகள் என்ன செய்யும்னா, கீழே ஏதாவது ஒரு வேண்டாத்த வேலை இருந்தாலும் அதை வந்து என்ன செஞ்சிடும், முறையடித்து விடும். சரிங்களா? இது ஒரு எளிய முறை. இதை வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு அமாவாசை அன்னைக்கு தொடங்குறீங்கன்னா பௌர்ணமி வர இந்த ப்ராசஸிங் வந்து டெய்லி நீங்கள் பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும், ஒரு நாள் விடாமல் பண்ணணும். இதை விட்டுக்கிட்டு நீங்கள் இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டிங்க. முடிச்சுக்கிட்டு கடைக்குள்ள டெய்லி சாம்பிராணி புகை கண்டிப்பாக போடணும். நல்ல நயமான சாம்பிராணி வாங்குங்க. கடைகளில் அவ்வளோ ஒரு மாதிரிப்பட்ட இதெல்லாம் நிறைய இருக்குது. நல்ல ஒரு நயமான சாம்பிராணி கேட்டு வாங்கி என்ன செய்யுங்க, கடை முழுதும் சாம்பிராணி போட்டு புகையுங்கள். சரிங்களா? அதற்கு அடுத்தால நான் வந்து இதற்கான ஒரு ஜன வசியத்திற்கான ஒரு மந்திரம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, தினமும் சொல்லுங்க. ஒரு மந்திரம் இல்லை, நான் ஒரு 3 மந்திரம் தாரேனே. நீங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து வரிசையாக சொல்லணும். முதல்ல வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் எல்லாம் ஃப்ரெண்டெல்லாம் முடிச்சுக்கிட்டு சாம்பிராணி புகை அதுக்கு முன்னாடி முதல்ல விளக்கு வச்சுருங்களா. எல்லா கடையிலையுமே விளக்கு வைப்பீங்க, அதனால தான் நான் டைரெக்டாக அப்படி சொன்னது. நீங்கள் முதல்ல விளக்கு வச்சுக்கிட்டு இந்த சாம்பிராணி புகையை போட்டுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும், டெய்லி ஒவ்வொரு மந்திரமும் ஒரு 8 தடவை நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா ஒரு 9 தடவை. சரிங்களா? சொல்லும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். சரியா? நான் மந்திரம் சொல்கிறேன் பாருங்க. ஓம் கம் கணபதையே நமக. இது மொத மந்திரம். இதை ஒரு 8 வாட்டி நீங்கள் சொல்லுங்க. திரும்ப சொல்றேன் பாருங்க. ஓம் கம் கணபதையே நமக. சரிங்களா? அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா அடுத்த மந்திரத்தை பாருங்க. இது வந்து லட்சுமிக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக.
இதை வந்து என்ன செய்யுங்க, ஒரு 8 வாட்டி சொல்லுங்க. அதுக்கு அடுத்தால குபேரருடைய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் குபேராய நமக. இந்த மந்திரத்தை என்ன செய்யுங்க, ஒரு 8 வாட்டி சொல்லுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா வியாபாரத்திற்கான விருத்திக்கான மந்திரம். சரிங்களா? இதெல்லாம் எழுதி எடுத்து வச்சுக்கிடுங்க. இதை வந்து டெய்லி நீங்க உச்சரிங்க, டெய்லி 8 வாட்டி உச்சரிங்க. சரிங்களா? இப்போ அதுக்கான மந்திரத்தை சொல்றேன் பாருங்க. வியாபார விருத்திக்கான மந்திரம். சரியா? ஓம் ஐம் க்ளீம் ஸ்லௌம் ஸ்ரீம். இந்த மந்திரத்தை என்ன செய்யுங்க, ஒரு 8 வாட்டி நீங்க சொல்லுங்க. சரியா? மந்திரங்கள் எப்பவுமே உச்சரிக்கும் பொழுது மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உச்சரிப்பு சரியாக உச்சரிக்கணும். சரிங்களா? மந்திரங்களை நீங்க உச்சரிக்கும் போதும் சரிதான், எப்பொழுதுமே இந்த காரியங்கள் பண்ணும்போது முழு நம்பிக்கையோடு பண்ணணும். நம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? எல்லா விஷயத்திற்குமே நம்பிக்கை ரொம்ப முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம். எல்லாமே நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா என்ன செய்யலாம், வாழ்க்கையினுடைய அடுத்த நிலையை அடையலாம். யார் என்ன பண்ணாலும் சரிதான், அது வந்து உங்களை பாதிக்காது. சரியா? எப்பவுமே மந்திரங்கள் உச்சரிக்கும் போது சரியான உச்சரிப்புல உச்சரிச்சா மட்டும்தான் அந்த மந்திரமானது நமக்கு என்ன செய்யும், பயன் கொடுக்கும். சரியா? நண்பர்கள் வந்து பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, ஃபுல் பதிவையும் பாருங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு கடைகளுக்காக இப்ப டீ கடை வச்சிருப்பாங்க சில பேர். அப்ப அந்த கடையில் அந்த டீ கடைக்கு எப்படி நம்ம வந்து ஒரு இது கடைகளுக்கு கடையில் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கும். அப்ப அதுல நம்ம வந்து ஜன விஷயத்தை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள். இப்போ டீ கடையா இருக்கட்டும், மளிகை கடையாட்டம் இருக்கட்டும், ஜவுளி கடையா இருக்கட்டும், இல்லை ஒரு பேக்கரி வச்சிருக்காங்கன்னா இப்படி வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா ஒரு பதிவு நம்ம போட போறோம். சரியா? பதிவை வந்து என்ன செய்யுங்க, தவறாம பாருங்க. சரியா? இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பதிவுகளில் கொடுக்க இருக்கோம். பதிவுகளை என்ன செய்யுங்க, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணாதுங்க. சரியா நண்பர்களே? வேற ஏதோ டவுட் இருந்ததுன்னா நீங்க என்ன செய்யுங்க, நம்ம கமெண்ட்ல தெரிவிங்க. சரிங்களா? வேற எதுவும் சந்தேகங்கள் இருக்கும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. இது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம வந்து கைப்பட எந்திரம் வரைந்து அந்த அச்சரத்திற்கு என்ன செய்யறோம், 108 நாட்கள் பூஜை செய்து நாங்க வந்து ஒரு வியாபார ஸ்தலத்துக்கு, நம்ம எந்த வியாபார ஸ்தலத்துக்கு தேவையோ அந்த வியாபார ஸ்தலத்தின் பேர்லேயே நம்ம வந்து என்ன செய்யறோம், உங்களுக்கு அந்த எந்திரத்தை ரெடி பண்ணி தர்றோம். பூஜை பண்ணி உங்களுக்கு தேவையான நபர்கள் நீங்க நம்மளை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க.
வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு அதில் ஏற்கனவே நிறைய விஷயத்துக்காண்டி நம்ம டிஸ்பிளேல காணிச்சிட்டு தான் இருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 2800 ரூபாய் மட்டும்தான். சரிங்களா? 108 நாள் பூஜை பண்ணி தான் தருவோம். ரொம்ப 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 அபூர்வமான பலன் கிடைக்கும். எங்க இருந்து உங்களுக்கு பைசா வரும்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு பைசா நடமாட்டம் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், கடைக்குள்ள யார் ஒரு ஏவல் பண்ணியிருந்தாலும் சரிதான், இல்லை தொழிலை முடக்கணும்னு விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் சரிதான், எல்லாமே மாற்றி உங்களுக்கு பர்ஃபெக்டா சரியான பலனுக்கு உங்களுக்கு இது இருக்கும். இந்த எந்திரத்தினுடைய பவர் வந்து கரெக்டாக 5 வருஷம்தான். சரிங்களா? இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. 5 வருஷம் அதனுடைய பவர் இருக்கும். கண்டிப்பாக 5 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் இதை மாற்றணும். சரிங்களா? இது வந்து நம்மகிட்ட எந்திரம் ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய பேர் குறிப்பிட்டு நம்ம வந்து அந்த எந்திரத்தை ரெடி பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், நம்ம பார்சலில் அனுப்பி விட்டுருவோம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன செய்யுங்க, தொடர்பு கொள்ளுங்கள். என்ன ஒரு முக்கியமான விஷயம், கணவன் மனைவி விஷயமை, கணவன் மனைவி பிரச்சனைக்கான விஷயங்கள், எதிரி பிரச்சனைக்கான விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எதுவாக இருந்தாலும் நம்மளை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு ஏற்கனவே நம்ம வந்து அந்த நம்ம மாந்திரிக பயிற்சி வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி அதை பே பண்ணி போடுற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் நபர்களுக்கு என்னன்னு தெரியல, இன்ட்ரெஸ்ட் இல்லையான்னு தெரியல. நம்ம இப்போ அதை வந்து பொதுவாட்டே மாற்றி விட்டுட்டோம். சரிங்களா? எல்லாரும் பயன்படுத்தி விடுங்க. எல்லாருமே வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த நிலைக்கு கண்டிப்பாக நம்ம கொண்டு போவோம். நம்ம சேனலை தவறாமல் வாட்ச் பண்ணுங்கள். மிக்க நன்றி நண்பர்களே.